வல்லமை சொல்லுங்க, வளர்ச்சி வல்லமை. முதலாவது சந்தோஷத்தின் வல்லமை. இரண்டாவது என்ன வல்லமைங்க? விசுவாசத்தின். ஆமாம். ஆகவே இப்பொழுது நாலாவது நினைக்கிறது பவர் ஆஃப் ப்ரோக்ரஸ், உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியின் வல்லமை. பிலிப்பியர் 3ஆவது அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனத்தை வாசிங்க.
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும்.
அந்த வசனமா வாசிக்க சொன்னேன், அதை பின்னாடி வாசிப்போம். பிலிப்பியர் 2வது அதிகாரத்தை வாசிச்சோம்னா மூணாவது அதிகாரம் 13, 14.
சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
வாசி, கரெக்ட்.
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன்.
ஒரு ஆமென் சொல்லலாமா? கையை உயர்த்தி சொல்லுங்க, இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசு என்னை எதற்காக அழைத்தாரோ அந்த இலக்கை நோக்கி ஓடுகிறேன். அதை தரிசனத்தின் வல்லமை என்று சொல்லலாம், அல்லது வளர்ச்சியின் வல்லமை என்று சொல்லலாம். பவுல் அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, நான் ஏதோ அடைஞ்சிட்டேன் அங்கேயே தேங்கி நிற்கிறதில்ல, என்னை குறித்து ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் உண்டு, அந்த திட்டத்தை நிறைவேற்ற அந்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறேன். நான் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன். நான் ஒரு தேக்க நிலையில் இல்லை, நான் ஒரு வளர்ச்சி நிலையில் இருக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லலாமா? கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் வளர்ந்து கொண்டே இருப்பேன். நான் இன்னும் குழந்தையா இருக்க மாட்டேன். நிறைய சபையில விசுவாசிகள் எப்படி இருக்கிறாங்க? பால் குடிக்கிற குழந்தையா இருக்கிறாங்க. நீங்க வளர வேணும். பக்கத்துல கை குடி சொல்லுங்க, நான் தொட்டா தொட்டதுக்கெல்லாம் அழுதுகிட்டு, பாஸ்டரை வந்து சந்திக்கல, பாஸ்டருக்கா ஜெபம் இல்லை, பாஸ்டரை விசாரிக்கல, இது நடக்கல அது நடக்கலன்னு சொல்லி எப்போதும் அழுதுட்டே இருப்பாங்க. அதை குறித்து தான் எபிரேயர் 5:13 சொல்கிறது. என்னங்க, இன்னும் பால் உண்ணத்தக்க குழந்தையாகிறாங்க. 1 கொரிந்தியர் 3 அதிகாரத்துல 3 கிறிஸ்தவரை குறித்து சொல்கிறது. மாம்ச கிறிஸ்தவர்கள், குழந்தை கிறிஸ்தவர்கள், ஆமா ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். நீங்கள் வளர வேண்டும். பக்கத்தில் சொல்லுங்க, நல்லா வளருங்க. 1 பேதுரு 2:3 சொல்லுகிறது, நீங்க திருவசனமாகி ஞானப்பாலை குடித்து அவருக்குள் வளருங்கள். ஆமா, ஆண்டவருக்கு அந்த தேக்க நிலை பிடிக்காது. சில விசுவாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அப்படியே இருப்பாங்க. உங்களை பார்த்து என்னக்கா அப்படியே இருக்கிற, 10 வருஷத்துக்கு பார்த்து முன்னாடி இப்படியே இருக்கிறேன்னா அது வெட்கம். நீங்க சொல்ல வேண்டும், உங்களை பார்த்தா எவ்வளோ முதிர்ச்சியா இருக்கீங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டேன், தொட்டதுக்கெல்லாம் கெட்ட வார்த்தை பேசினேன், தொட்டதுக்கெல்லாம் அடிதடியில் இறங்கினேன். இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் ஆவியில வளர்ந்துட்டேயா, கிருபையில வளர்ந்துட்டேன், விசுவாசத்துல வளர்ந்துட்டேன், அன்புல வளர்ந்துட்டேன், சத்தியத்துல வளர்ந்துட்டேன். இப்ப நான் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன். இயேசு என்னை எதற்காய் பிடித்தாரோ அந்த மகா நோக்கம் நிறைவேறுவதற்காக ஒவ்வொரு நாளும் வளர்கிறேன். அந்த அன்னாள் இன்னைக்கு அம்மா பிரசங்கம் பண்ணது போல குழந்தையை பார்க்கிற சாமுவேலை பார்க்கறதுக்கு போனாங்க. ஒவ்வொரு வருஷம் சட்டை தைச்சிட்டு போனாங்க. ஆமா, ஒரு 3 மாசத்துல தைச்சிட்டு போன சட்டை, 6 மாசத்துல தைச்சிட்டு போன சட்டை இப்போ ஒரு வயசான அந்த குழந்தைக்கு பத்தாது. 2வது வருஷம் குழந்தைக்கு போய் பார்க்க போனப்போ இன்னும் கொஞ்சம் சட்டை பெருசாச்சு. 5 வயசுல பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கால் சட்டை, கை சட்டை எல்லாம் வந்தது. அப்படியே சட்டை வருஷம் வருஷம் மாறிது. பக்கத்துல பார்த்தீங்கன்னா போன வருஷம் போட்ட சட்டையே போட்டு வந்திருக்கீங்களான்னு கேளுங்க. இன்னைக்கு புடவை மாற்றி தான் வந்திருக்கிறீங்க. நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் அதே சட்டை தான் சிலர் போட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க அப்பா ஒரு கதை சொல்லுவாங்க, 3 நிமிஷம் இருக்கிற கதை சொல்லி முடிச்சிருக்கேன். ஆமா, பிரிட்டிஷ் இராணுவத்துல ஆமா ஆட்கள் எடுத்தாங்க இராணுவத்துக்கு. அப்போ இந்தியர்களை கிராமத்திலிருந்து கொண்டு வந்து பட்டாளத்துல சேர்த்துனாங்க. அப்போ இராணுவத்துல சேர்த்துனப்போ அவங்களுக்கு மார்ச் பாஸ்ட் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆமா, மார்ச் பாஸ்ட் போடும்போது லெஃப்ட் ரைட்டுன்னு சொன்னா லெஃப்ட் லெக்னா அவன் இடது காலை வைக்கிறதால வலது காலை வச்சான், ரைட் அப்படின்னா அவன் இடது காலை தூக்கி வச்சான். இந்த வெள்ளக்காரங்களுக்கு இந்தியர்களுக்கு மார்ச் பாஸ்டே சொல்லி கொடுக்க தெரியல. அப்போ அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க, என்ன கிராமத்துலேருந்து பட்டி காட்டாங்க வந்திருக்காங்க, இந்த மார்ச் பாஸ்டே தெரியலையே அப்படின்னு. அப்போ ஒரு இந்திய நல்லா படிச்சு சொன்னாராமா, ஐயா எங்க ஆட்களுக்கு அப்படி சொன்னா புரியாது, ஒரு கால ஓலையை கட்டி விடுங்க, ஒரு கால சீலை கட்டி விடுங்க. இப்போ ஓலைக்கால் சீலைக்கால் சொல்லுங்க, கரெக்டா லெஃப்ட் ரைட் அடிப்பாங்க. மாறு ஒரு கால ஓலை ஒரு கால சீலை, ஓலைக்கால் சீலைக்கால் ஓலைக்கால் சீலைக்கால் லெஃப்ட் ரைட் உனக்கு கரெக்டா அடிச்சான். அப்போ அவன் கேட்டான், நாம லெஃப்ட் ரைட்டே உனக்கு அடிக்க தெரியும்னா இவன் என்னைக்கு துப்பாக்கி பிடிப்பான், இவன் என்னைக்கு எதிரியுடைய பாளையத்தை அவன் சுடுவான், என்னைக்கு சத்துரு மேல ஜெயம் எடுப்பான். இன்னும் சிலருக்கு சொல்லுங்க லெஃப்ட் ரைட்டே போட தெரியல. இன்னும் சிலருக்கு 23ஆம் சங்கீதத்தை டெய்லி படிக்கிறாங்க. இன்னும் சிலர் தங்க வாக்கிய கேலண்டர் அட்டவணையை தான் படிக்கிறாங்க. இன்னும் சிலர் ஆவியிலே நிரம்பல, இன்னும் சிலர் அபிஷேகத்தை பெறல, இன்னும் சிலர் கணுக்கால் அளவுல இருக்கிறாங்க. பக்கத்திற்கு கை கொடுத்து சொல்லுங்க, கணுக்கால் அளவுல நிற்காத, கரையோர நிற்காத, ஆழங்கள் இருக்கிறது, ஆழங்களுக்குள் வா, ரட்சிப்பின் ஆழத்துக்குள் வா, அபிஷேகத்தின் ஆழத்துக்குள் வா, சத்தியத்தின் ஆழத்துக்குள் வா, தேவனோடு உயர பறக்கிற அனுபவத்துக்கு வா. சும்மா கையை நீட்டி நான் பறக்கிறேன் பறக்கிறேன்னா அப்புறம் மறுபடியும் கீழே தான் வந்துடுறேன், பலூன்ல காத்து போன மாதிரி. ஆனா அப்படி இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ தேர்ச்சி அடைய வேண்டும், முதிர்ச்சி அடைய வேண்டும், பூரண புருஷராக வேண்டும். கிறிஸ்து இயேசுவின் வளர்ச்சிக்கு தக்க வளர்ச்சி உனக்கு உண்டாக வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்திருக்க வேண்டும். 10 வருஷத்துக்கு முன்னாடி சர்ச்சில் வந்து அதே இடத்துல உட்கார்ந்தேன். அன்னைக்கு கை தட்டின மாதிரி இன்னைக்கு கை தட்டுறேன். அன்னைக்கு எப்படி ஜெபம் பண்ணியோ அதே மாதிரி அப்பா என்னை ஆசீர்வதி, எங்க அம்மாவை ஆசீர்வதி, தாத்தா ஆசீர்வதி, வீட்டு நாய்க்குட்டி ஆசீர்வதி, இயேசு நாமத்தில் ஆமென். இன்னும் உனக்கு அரை மணி நேரம் ஜெபம் பண்ண தெரியல, இன்னும் நல்லா ஆவியில நிறைந்து அந்நிய பாஷை பேச தெரியல. அன்னைக்கு பேசின அந்நிய பாஷை இன்னைக்கு போய் தத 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 த அதோட நின்னுது. இன்னும் பாஷைகளை தூதர் பாஷை பேசல, பல பாஷைகளை பேசல. உன்னோட ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி இல்லை, தேக்க நிலையில் நிற்கிறாய். ஆகவே ஆண்டவர் உனக்கு சவால் விடுகிறார். Progress, power of progress. நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுகிறேன், தரிசனத்தை பெற்றுக் கொள்கிறேன். இயேசு என்னை எதற்காய் பிடித்தாரோ அதை அடைய நிறைவேற்ற ஓடுகிறேன். ஆமென். பக்கத்துல பார்த்து வளர ரெடியா இருக்கீங்களா கேளுங்க. எப்ப பாரு பிரசங்கத்தை கேட்கறீங்க, தோற்றுறாங்க. ஆத்துமாவே கர்த்தர். ஓ, பிரசங்கம் முடிஞ்சிருச்சு. தோத்து. இன்னும் உட்கார்ந்து தூங்குறேன், இன்னும் நல்லா நோட்ஸ் எடுக்க பழகல. பக்கத்துல வந்து வளருங்கள். இனிமேல் இந்த பாஸ்டர் கூப்பிடக்கூடாது, இவர் கூப்பிட்டா திட்டுறாரு, நம்ம மேல கலாட்டா பண்றாரு. உங்க நன்மைக்காக சொல்றேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னுடைய வாஞ்சைதான்ப்பா, உமக்குள் நான் இன்னும் வளர வேண்டும் ஆண்டவரே. இன்னும் நான் பலன் கொள்ள வேண்டும், இன்னும் ஒரு பூரண புருஷனாக வேண்டும், என்னை பலப்படுத்துங்க. ஐந்தாவதாக, ஆமா, கிறிஸ்துவின் ராஜ்ய